தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி ஏழு இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. திதி வளர்பிறை துவாதசி திதி மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திரையோதசி திதி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் நாள் முழுவதும். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சித்தம் பதினேழு நாளிகை முப்பத்து நான்கு வினாளிகை. கரணம் பாலவம் இருபத்து ஆறு நாளிகை ஐம்பது வினாளிகை. கௌளவம் ஐம்பத்தி எட்டு நாளிகை நாற்பது வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்து ஒரு வினாளிகை. தியாஜ்யம் பதினேழு நாளிகை இருபத்து ஆறு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை துவாதசி திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு நான்கு நாளிகை பன்னிரண்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து ஐந்து நிமிடங்கள். இன்றைய தினம் சிவபெருமான் வழிபாடு, அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை பெற முடியும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். மேலும் இன்றைய தினம் வியதிபாத சிரார்த்தம் என்ற முன்னோர்களை வழிபாடு செய்து பயன் பெறுவதற்குரிய நாளாக காணப்படுவதால் முன்னோர்களை வழிபாடு செய்தும் நற்பலன்களை அடையலாம். ராசி பலன்கள். மேஷம், இன்றைக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிட்டும். காரிய வெற்றியும் பணப்புழக்கமும் சிறப்பாக இருக்கும். ரிஷபம், இன்றைய தினம் பண வரவில் பற்றாக்குறை இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாயார் ஆதரவு உண்டு. எனினும் இன்றைய நாள் முடிவில் லாபம் அதிகமாக இருக்கும். மிதுனம், கவனம் தேவைப்படும் நாள். விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் நலக்குறைவும் உண்டு. நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். கடகம், காரிய வெற்றி, புகழ், எடுத்த காரியத்தை சிறப்பாக செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய நாள். ஆன்மீக வழியில் அனுகூலம் கிட்டும் நாள். சிம்மம், செலவுகள் கூடும். மேலும் கோபதாபங்களும் உண்டு. சிறு பிரச்சனைகளும் உண்டு. நிதானம் தேவைப்படும் நாள்.
கன்னி, அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கமும் இருக்கும். பூமி மனை யோகமும் பெரியோர்கள் ஆசியும் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். துலாம், செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். பணப்புழக்கம் கூடும். இன்றைய தினம் லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு அதி அற்புதமான நற்பலன்கள், லட்சுமி கடாட்சமான பலன்களை ஏற்படுத்தும். விருச்சிகம், பண லாபம், போகம், அதிர்ஷ்டம், பெரியோர்கள் ஆதரவு, பெரிய மனிதர்கள் ஆதரவு இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். தனுசு, காரிய சித்தி, எடுத்த காரியத்தில் ஜெயித்தல், மதிப்பு கூடும், தைரியமாக காணப்படுவீர்கள், திடத்தன்மையும் உண்டு. தனுசு, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள், காரிய சித்தியும் உண்டு. உங்களது மதிப்பு கூடும், திடத்தன்மையுடன் காணப்படுவீர்கள், தைரியசாலியாக இருப்பீர்கள். மகரம், மனோதிடக்குறைவு ஏற்படும். ஏதோ இனம் புரியாத பயம் மற்றும் தேவையற்ற கவலை இருக்கும். பணப்புழக்கம் உண்டு, சுகம் கூடும். இன்றைய தினம் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமாக உள்ளது. கும்பம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம், சிலருக்கு வாகன யோகம் கிட்டக்கூடிய நாள். மரியாதை கூடும். மேலும் வசீகரமாக காணப்படுவீர்கள். புகழ் கூடும். வாழ்க்கை துணைவர் மூலம் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. இரவு யமகண்டம் இரவு மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. காலன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.